இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம கோடை உழவால் ஏற்படும் நன்மைகளை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய நன்மைகள் இருக்கு கோடை உழவு செய்யறதுனால. ஆனா நான் இதுல முக்கியமா ஒரு 10 முக்கியமான கோடை உழவுனால விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி டீட்டெயிலா சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனா வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, கோடை உழவால விவசாயிகளுக்கு என்னென்ன நன்மைகள் வரும் அப்படின்றத நான் சொல்றேன். ஸோ கோடை உழவுல ஃபர்ஸ்ட் இது மண், மேலே இருக்க மண் அதிகமான வெப்பநிலையில இருக்கும். இதனால் நிலத்தடி நீர் மட்டம் ஆவியா மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமா இருக்கு. ஸோ இதுதான் முதல் ரீசன். நிலத்தினுடைய மேல் மண்ணுடைய வெப்பம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும். இதனால நிலத்தடி நீர் வந்து ஆவியா மாறி வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மேல் மண்ணை உழுது புழுதி படலம் அமைக்கணும். புழுதி படலமா அமைக்கணும். இப்படி இந்த மேல் மண்ணை நம்ம உழவு ஓட்டின உடனே புழுதியா மாறிடும். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதனால் நிலத்தடி நீர் ஆவியாகாமல் தடுக்கப்படுகிறது. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம உழவு ஓட்டணும் அப்படின்னா மேல் மண் வந்து புழுதியா மாறிடும். ஸோ இந்த புழுதி படலம் வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நிலத்தடி நீர்மண் ஆவி ஆகாது. அது ஏன் அப்படின்றத நெக்ஸ்ட் சொல்றேன் பாருங்க. கோடை உழவால் மண் துகள்களாகி வெப்பத்தை உறிஞ்சி விரைவில் குளிர்ந்து விடும். ஓகேவா? கோடை உழவால மண்கள் வந்து துகள்களா மாறிடும். ஓகேவா? சின்ன சின்ன துகள்களா மாறிடும். ஏன்னா நம்ம விவசாயம் செஞ்சுட்டு அப்படியே நிலத்தை விட்டோம் அப்படின்னா அது ரொம்ப கட்டியா இருக்கும், கடினமா இருக்கும். இதுவே நீங்க வந்து கோடை உழவு ஓட்டுனீங்க அப்படின்னா மண் வந்து துகள்களா மாறி வெப்பத்தை உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். விரைவில் வந்து மண் வந்து குளிர ஆரம்பிச்சிடும். அதாவது வெயில் அடிக்கும் போது மண் சுடுற மாதிரி இருக்கும். வெயில் கொஞ்சம் கொஞ்சமா தனியே தனியே மண் வந்து சுடாது, அது வந்து வெப்பத்தை உறிஞ்சி குளிர்ந்த நிலைக்கு மாறிடும். ஸோ இதுதான் அடுத்து சொல்றாங்க. ஸோ இதனால வந்து என்ன ஆகும், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மேல் மண் வந்து சூடா இருக்கு, அதனால உழவை ஓட்டுறோம். அது வந்து உழவு வந்து புழுதி படலமா மாறுது மண்ணு. ஸோ அதனால நிலத்தடி நீர் மட்டம் எப்படி ஆவியாம தடுக்கும் அப்படின்னா, புழுதி படலமா ஆகுது அப்படின்னா என்ன அப்படின்னா மண் வந்து துகள்களா மாறும். ஸோ அதனால வெப்ப உறிஞ்சி விரைவு வெப்பநிலை குறைஞ்சு குளிர்ந்த நிலைமை ஆகுது. அதனால வந்து மண் வந்து நிலத்தடி நீர் வந்து ஆவியாகாம தடுக்குது.